என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அவருக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும். பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கிக் கொண்டு எம்ஜிஆரை பார்க்க செல்வார்கள். அப்படி இருக்கும்போது நாம் ஏழைகள், அதுவும் பரம ஏழைகள், உடுக்க நல்ல துணிமணிகள் கூட கிடையாது. இவர் நம்மையெல்லாம் சந்திப்பாரா என்கிற கேள்விகளை அவரவர்களுக்குள்ளாகவே எழுப்பிக் கொண்டு தனது கடிதமாவது MGR வீட்டை சென்றடையட்டும் என்று எம்ஜிஆரின் வீட்டு விலாசத்திற்கு கடிதம் எழுதுவார்கள். அதாவது அவர்கள் கஷ்டங்களை எழுதுவார்கள், உதவி கேட்டு எழுதுவார்கள். சிலர் அவர்களது வீட்டு விஷயங்களுக்கான அழைப்பிதழை அனுப்புவார்கள். இவையெல்லாம் எம்ஜிஆரின் பர்சனல் செக்ரட்டரி பார்ப்பார். முக்கியமான கடிதங்களாக இருந்தால் எம்ஜிஆரின் பார்வைக்கு அனுப்புவார்கள். சாதாரண கடிதங்களாக இருந்தாலும் அதை ஒதுக்கி விடுவார்கள். அப்படி ஒதுக்கிய தேவையில்லாத தபால்களை வெளியே இருக்கும் குப்பை தொட்டியில் போடுவார்கள். MGR அவர்கள் இல்லத்தில் இருக்கும்போது ஓய்வு எடுத்துக்கொள்ள நினைக்கும் போது யாரையும் சந்திக்க மாட்டார். வீட்டின் காம்பவுண்டுக்குள்ளேயே நடந்து கொண்டிருப்பார். ஒரு நாள் அப்படி நடந்து கொண்டிருக்கும் போது காற்றில் உந்திக்கொண்டு ஒரு சாதாரண மஞ்சள் நிறத்தில் ஒரு பேப்பர் அவர் காலடியில் வந்தது. ஏதோ நினைவாக அந்த மஞ்சள் பேப்பரை எடுத்து பார்த்தார். அது ஒரு கல்யாண பத்திரிகை. பத்திரிகையை வாசித்தார். அதில் கடைசி வரியில் புரட்சித் தலைவரின் நல்லாசியுடன் திருமணத்திற்கு வருகிறவர்களை வரவேற்கிறேன் என்று எழுதப்பட்டிருந்தது. கல்யாண தேதியை பார்த்தபோது இன்னும் திருமணத்திற்கு நான்கு தினங்கள் இருந்தன. தனது உதவியாளரை அழைத்து இந்த பத்திரிகை எப்போது இங்கு வந்தது என்று கேட்டார். இது பத்து நாட்கள் கடந்துவிட்டன என்றார். இதை எனக்கு யார் அனுப்பியது என்பதை தெரிந்து கொண்டு வர வேண்டும், நான் அனுப்பியதாக தெரியக்கூடாது என்றார். உதவியாளர் ஓர் ஆளை நியமித்து அந்த பத்திரிகையை கையில் கொடுத்து இந்த நபர் பற்றிய முழு விபரத்தையும் அறிந்து கொண்டு வா என சொல்லி அனுப்பினார். அந்த பத்திரிகையை எடுத்துக்கொண்டு அந்த நபரை விசாரிக்க புறப்பட்டனர். தகரத்தால் ஆன ஒரு பெட்டி போன்ற கடையது. அதிகமாக பழைய செருப்புகள் குவிந்து கிடந்தன. அவர் பெயர் மாரியப்பன். வயது அறுபது இருக்கும். பிளாட்பாரத்தில் செருப்புகளை தைப்பதும் ஷூக்களுக்கு பாலிஷ் போட்டு கொடுக்கும் வேலை செய்து பார்த்து கொண்டிருந்தார். விசாரிக்க சென்றவர்கள் கவனித்தார்கள், அந்த சிறிய தகர பெட்டி கடைக்குள் பத்துக்கும் மேற்பட்ட MGR படங்கள் மாட்டப்பட்டிருந்தன.
இவ்வளவு MGR படங்க வச்சிருக்கீங்களே, நீங்க என்ன MGR ரசிகரா? இதை கேட்ட அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி, நானெல்லாம் MGR ரசிகர் இல்லைங்க, அவருக்காக உயிரை கொடுக்கணும்னா குடும்பத்தோட கொடுத்துடுவோம் என்றார். நீங்க அதிமுகவா? ஆமாங்க, அதிமுகனா என்னன்னு தெரியுமா? MGR கட்சிங்க, சின்ன ரெட்டை இலை, அவ்வளவுதாங்க. எங்க தலைமுறை பூராவும் MGR சொல்றதை தான் கேட்பாங்க. MGR அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சிட்டாரு? ஏங்க, மதுரை வீரன் படத்துல எங்க சாதிக்காரரா நடிச்சாருங்க, அது எங்களுக்கு பெருமை இல்லையா? ஆட்சியே ஏழைகளுக்கான ஆட்சி தாங்க நடக்குது. என்னோட பேரனும் பேத்தியும் அவர் போடுற சத்துணவை சாப்பிட்றாங்க. ரெண்டு பொண்ணு ஒரு பையனுங்க. ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டேனுங்க. இப்ப பையனுக்கு பண்ண போறனுங்க. இன்னும் நாலு நாள் தாங்க கல்யாணத்துக்கு இருக்குது. நாலு நாள்ல சொல்லிட்டு செருப்பு தைச்சிட்டு இருக்கீங்களே, கல்யாண வேலை எதுவும் செய்யலையா? மண்டபம் எல்லாம் வைக்கலீங்க, வீட்டு வாசல்லையே பந்தல் போட்டு சொந்த பந்தம் மொத்தம் ஐம்பது பேரோட கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு இருக்கேனுங்க. MGR மேல இவ்வளவு பிரியமா இருக்கீங்க, எம்ஜிஆரை கல்யாணத்துக்கு கூப்பிடலையா? ரெண்டு பொண்ணு கல்யாணத்துக்கும் பத்திரிக்கை அனுப்பி வச்சேனுங்க, பையன் கல்யாணத்துக்கும் அனுப்பி வச்சிருக்கேன். ரெண்டு பொண்ணு கல்யாணத்துக்கும் MGR வந்தாரா? என்னங்க நீங்க, எங்க வீட்டு கல்யாணத்துக்கெல்லாம் அவர் வருவாரா? அவருக்கு எத்தனையோ வேலை, ஏதோ அவர் வீட்டுக்குள்ள பத்திரிக்கை போனாலே போதுமுங்க என்று கூறினார் மாரியப்பன். விஷயத்தை சேகரித்தவர்கள் மாரியப்பனின் வீட்டு விலாசத்தை பற்றி கேட்டறிந்து அந்த பகுதியையும் பார்வையிட்டனர். முற்றிலுமாக இருந்த குடிசை பகுதி சேரும் சகதியுமாய் இருந்தது. எம்ஜிஆரிடம் வந்து விஷயத்தை சொன்னார்கள். உதவியாளரை அழைத்து, இந்த நாளில் இந்த திருமணத்தை பற்றி எனக்கு ஞாபகப்படுத்து என்றார். அந்த நாளும் வந்தது. அதே நாளில் ஒரு பெரிய விஐபி வீட்டு திருமண அழைப்பும் இருந்தது. முகூர்த்த நேரம் காலை ஏழு முப்பது என்றே இருந்தது. பத்துக்கும் மேற்பட்ட பத்திரிகைகளையும் சில எம்எல்ஏக்களையும் வரவழைத்திருந்தனர். ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு போகணும், நீங்களும் என் கூட வாங்க என்றார். அனைவரும் அந்த விஐபி இல்ல திருமணத்தை தான் MGR புறப்படுகிறார் என்றே நினைத்தார்கள். காரில் ஏறிய எம்ஜிஆரோ அந்த மாரியப்பன் வீட்டுக்கு காரை விடு என்றார். காவலுக்கு செல்லும் போலீசுக்கும் தகவல் சொல்லப்பட்டது. குடிசைகள் மட்டுமே நிரம்பியிருந்த அந்த பகுதியில் எம்ஜிஆரின் காரும் மந்திரிகளின் காரும் வரிசையாக சென்றது கண்டு அங்கிருந்த மக்கள் காரை பின்தொடர்ந்து ஓட ஆரம்பித்தனர். காரை விட்டு இறங்கி வேட்டியை ஒரு கையால் தூக்கி பிடித்து மாரியப்பன் வீட்டை நோக்கி நடந்தார் MGR. பின்தொடர்ந்து வந்த அந்த மந்திரிகள் முகம் சுளித்தாலும் தலைவர் செல்லும் வழியில் அவர்களும் நடந்தனர்.
மாரியப்பன் சொன்னது போல் குடிசை வாசலில் ஒரு சாமியானா போட்டு மணவரை அமைத்திருந்தார். எம்ஜிஆரின் வருகையை கண்டதும் என் தெய்வமே என்று மயங்கி விழப்போனார். MGR பிடித்து, முகூர்த்தத்துக்கு சரியா வந்துட்டனா, முகூர்த்த நேரம் தவறி வந்துட்டனா என கேட்டார். இன்னும் தாலி கட்டலிங்கய்யா. ஐயா, இந்த ஏழை வீட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்களே, என்னால எதுவுமே பேச முடியலிங்கய்யா என்று மாரியப்பன் நெகிழ்ந்ததோடு அந்த குடும்பத்தாரின் முகங்களில் தெரிந்த ஆனந்தமும் புன்சிரிப்பும் குதூகலமும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்று MGR அனுப்பிய அந்த நபர் சொன்னபோது கேட்ட எனக்கே நெகிழ்ச்சியாக இருந்தது. ஐம்பதாயிரம் ரூபாய் மணமக்களுக்கு கொடுத்தார். கடைசி வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் சண்டை இல்லாம விட்டு கொடுத்து வாழணும் என்றாராம் அந்த தங்கத் தலைவன். பிறகு அங்கிருந்து செல்லும்போது மந்திரிகளிடம் இப்படி சொல்லி இருக்கிறார். இவங்க தான் உண்மையான அன்பு வச்சிருக்கிறவங்க. இவங்க மனசு குளிர்ற மாதிரி விஐபிக்களை குளிர வைக்க முடியுமா? விஐபிக்களை பொறுத்த வரைக்கும் MGR நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார், அவ்வளவுதான். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆரே நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்தாருன்னு சொல்லுவாங்க. நாம ஏழைகளுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கணும், மற்றவங்களுக்கு அடுத்தபடியாக தான் கொடுக்கணும் என்று கூறினார். அந்த மாரியப்பன் சாகர வரையில் MGR என் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார் என்பதை லட்சக்கணக்கான ஆட்களிடம் சொல்லிக்கொண்டே இருந்தார் என்பது கேட்போரை நெகிழ வைத்தது. MGR என்கிற மாமனிதர் பற்றி இப்படி பதிவு செய்திருக்கிற எழுத்தாளர் இருகூர் இளவரசன் அவர்களுக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.